நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கும்ப ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். கும்பம் அற்புதமான வீடு. பனிரெண்டு ராசிகளிலேயே சனி பகவானுடைய கடைசி வீடு, ஆழமான ஒரு வீடு. இந்த வீட்டிலே அத்தனை விதமான ரகசியங்களும் அறிஞ்சிருக்கு. அதாவது வான்வெளியில் பிளாக் ஹோல்னு சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அது என்ன பண்ணும் அப்படின்னா, தங்கிட்ட வரக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அது ஈர்த்துக்கும் அப்படிங்கிற ஒரு விதி. அதுக்குள்ளே போன எந்த ஒரு பொருளுமே வெளியில் வராது அப்படிங்கிற மாதிரி. ஸோ கும்பம் வந்து அவ்வளவு ரகசியங்கள் நிறைந்த ஒரு ஒரு ராசி. ஸோ மற்றவங்க எல்லாருமே தங்களுடைய கவலைகளையும் துன்பங்களையும் கும்பராசிக்காரங்களை பார்த்தா சரி புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மாதிரி அவனுக்கு காந்த மாதிரி ஒரு கொண்ட ஒரு ராசி தான் இந்த ராசி. நிதானத்துக்கும் பொறுமைக்கும் உரிய ஒரு ராசி. ஸோ இன்றைய நாள் இன்றைய தினம் உங்களுக்கு ஆல்ரெடியே வந்து ஜென்மச்சனி காலங்கள் போய்கிட்டு இருக்கிறதுனால அது நிறைய விதமான கசப்பான அனுபவங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. சில பேரெல்லாம் வாய் விட்டு அழுதுருப்பீங்க. எப்போ பார்த்தா இரவு தூங்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க. குடும்பத்துக்குள்ளேயே நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும். கேட்கக்கூடாத வார்த்தைகள் எல்லாம் கேட்டிருப்பீங்க. காது கூசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்திருக்கும். பணம் இருந்திருக்கும். பணம் இருந்தாலுமே குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கும். சில பேர்த்துக்கு பணம் சம்பாதிக்கலே பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே வந்து நிறைய தொந்தரவுகள், மனக்கவலைகள், கஷ்டங்கள் வந்து ஏற்பட்டிருக்கும். அது எல்லாமே தீரக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நாள் இருக்க போகிறது. இன்றைய நாள் காலையில் எழுந்த உடனே நீங்கள் யாரை வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா, மகாலட்சுமி தேவியார் மற்றும் விஷ்ணு பகவான் இருக்கக்கூடிய புகைப்படத்தை, அதாவது அந்த அட்டைப்படத்தை நீங்கள் வீட்டில் வைத்து காலையில் எழுந்த உடனே இறைவனை பார்த்து நீங்கள் கும்பிட்டு வரும்பொழுது உங்களுடைய துன்பங்கள் படிப்படியாக குறையும். அதிலும் குறிப்பாக கும்பராசிக்காரங்க காலையில் எந்திரிச்ச உடனே முதல் வேலையாக போயிட்டு சூரிய பகவானை வந்து வழிபடுவது நல்லது. சூரிய நமஸ்காரம் செய்வது மிகப்பெரிய ஒரு பலனை வந்து கும்பராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். நம்முடைய வேத ஜோதிடத்தின் அடிப்படையில், நம்முடைய ரிஷிகளினுடைய கருத்துக்களின் அடிப்படையில் சூரியன் என்பவர் சிவபெருமானினுடைய அம்சம். சிவன் தான் பரம்பொருள், அவரே அனைத்துக்கும் மூலக்காரகன். அவருடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானை நீங்கள் வழிபடுவது உங்களுடைய உடலில் உள்ள நோய் தொந்தரவுகளை வந்து குறைக்கும், வாழ்நாளை வந்து நீட்டிக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை வந்து அதிகரிக்கும், வாக்குவாதங்கள் வந்து குறையும், பிரச்சனைகள் வந்து குறையும், வாழ்க்கையே வந்து சுபமாகும். எனவே நிச்சயமாக ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்தவுடன் முதல் வேலையாக சூரிய நமஸ்காரம் செய்வது கும்பராசிக்காரங்களுக்கு உரிய உரிய மிகப்பெரிய கடமையாகும். ஏன்னா ஜென்மச்சனி உங்களுக்கு விலகப் போகுது. அடுத்ததாக வந்து பன்னெண்டாம் இடத்துல தான் சனி, இரண்டாம் இடத்துல தான் சனி போக போகிறாரு. ஸோ அதன் மூலமான உங்களுக்கு இருந்த தொந்தரவுகள் குறைந்து நல்ல ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய முதலாளிகள், உங்களுடைய உயர் அதிகாரிகள் உங்களுடைய திறமை வந்து பாராட்டுவாங்க, உங்களை வந்து புகழ்வாங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு தருவதற்கு முன் வருவாங்க. ஸோ இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்களெல்லாம் மாறக்கூடிய ஒரு நாளாக தான் இன்றைய நாள் இருக்க போகிறது. ஸோ கம் கண்டிப்பாக கும்பராசிக்காரங்க கொஞ்சம் சோ சோம்பலை வந்து தவிர்த்து விட்டு கடினமாக உழைக்கும் பொழுது அந்த வாய்ப்புகளை சீக்கிரமாக நீங்கள் பெற்று நல்ல ஒரு பலனை வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. ஸோ கும்பராசிக்காரங்க நிச்சயமாக ஒரு அருமையான நாளாகவே இன்று நீங்கள் தொடங்கணும். எதுலேயுமே வந்து முயற்சி மட்டும் நீங்கள் கைவிட்டுடாதீங்க. இறைவனுடைய வழிபாடு வந்து செஞ்சுட்டு வாங்க, நிச்சயமாக நன்றாகவே இருக்கும். அதிலும் ஒரு படிக்கு மேலாக லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு வாங்க. உங்கள் ஊருக்கு அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி தாயாரோடு இருக்கக்கூடிய நரசிம்மரை வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வரும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் கூடிய அத்தனை விதமான துன்பங்களும் பஞ்சாய் பறந்து போகும். நன்றி.